அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடத்துல மதுரையில மாமதுரை விழா ஆரம்பமாக இருக்கு. மதுரை மாநகரோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய வகையில இந்த மாமதுரை விழா நடைபெற இருக்கு. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த விழா நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியன்று காலையில தமுக்கம் மைதானத்துல இந்த மாமதுரை விழா ஆரம்பமாக இருக்கு. மாமதுரை விழா மதுரை நகர்ல இருக்கக்கூடிய தமுக்கம் மைதானம், லட்சுமி சுந்தரம் ஹால், மகாத்மா பள்ளி, வண்டியூர் லேக், மடீசியா அரங்கம், வைகை கரை உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற இருக்கு. இந்த பகுதிகளில் பொதுமக்களும் மாணவர்களும் பங்கேற்கும் விதமாக விளையாட்டு நிகழ்வுகளும் கலை நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. மேலும் மதுரை மாநகரோட சுற்றுலாவை மேம்படுத்தக்கூடிய வகையில பட்டம் விடும் திருவிழா, அடுக்குமாடி பேருந்து பயணம், பாரம்பரிய நடை பயணமும், மதுரை ரன்ஸ், சைக்கிளிங் மற்றும் உணவு திருவிழா, வியாபார சந்திப்பு உள்ளிட்ட நிகழ்வுகளும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கு. இந்த வாய்ப்பினை பொதுமக்களாகிய நாமும் பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.